ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக ஒரு கிராஸ் வந்து எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து லைனிங் பீஸ் வந்து பதிக்க போகிறேன். பதிச்சுட்டு இப்போ நான் வந்து கிராஸ் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். கிராஸ் பிடிச்சி நம்ம அந்த இதை போட்டோன்னு பார்த்தீங்கன்னா நச்சுன்னு இருக்கணும். அப்போயே பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து நல்லா ஷார்ப்பாக நல்லா இருக்கணும்னு அர்த்தம், சரிங்களா?
நம்ம வந்து கட் பண்ணுற விதமும் இருக்குது, கிராஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கிறது, சரிங்களா?
இப்போ நான் எப்படி பிடிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க.
பீஸை வந்து கரெக்டாக போட்டு நம்ம த கட் பண்ணால் மட்டும்தான் கிராஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கும். சில பேர் வந்து மார்க் பண்ணிவிட்டு, நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிக்கலாம். நம்ம எப்பயும் தைக்கிறனால ஈஸியாக நம்ம நான் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அவ அவங்கவுங்க அளவு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த அளவு கிராஸ் எந்த அளவு இருக்குதுன்னு வச்சு நீங்கள் மார்க் பண்ணி தைச்சிக்கோங்க, ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இந்த டாட் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம டாட்டை பிடிச்சோம்னா, இப்போ நான் இந்த டாட்டை பிடிச்சி போட்டேன்னு பாருங்களேன், நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சட்டையை ஃபினிஷிங் பண்ணி நம்ம போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.